Bhakiyalakshmi serialல இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே கோபி ரொம்பவே கடுப்பாக இருக்கிறாரு. நம்ம நம்ம அம்மா கிட்டே பேச போகிறோம், அம்மா நம்மளை பெற்ற பையனாக கூட நினைக்கவே மாட்றாங்க. ஐம்பது வருஷமாக நாய்க்குட்டி மாதிரி அவங்க பின்னாடியே அலையிற, அதை கூட அவங்க நினைக்க மாட்றாங்க. அந்த பாக்கியா தான் இப்போ வந்த பாக்கியா தான் பெருசு பெருசுன்னு நினைக்கிறாங்க. எல்லாம் அவகிட்ட பணம் இருக்க திமிரு தானே. அவளை உருவாக்க, அந்த குடும்பத்தை உருவாக்க நான் எவ்வளோ பாடுபட்டிருப்பேன் முப்பது வருஷமாக. ஆ பிஸ்னஸ் பண்ணி பணத்தை எல்லாமே ஃபேமிலிக்கு தானே போட்டேன். இன்றைக்கி இப்படி ஒரே நாளில் மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருக்கார். உடனே கார் எடுக்கிறாரு. கார் எடுத்து நேராக ஒரு ஒயின் ஷாப் போகிறாரு. அங்கே போய் ஃபுல்லாக சரக்கு அடித்து மட்டையாகிறாரு. அந்த சூழ்நிலையிலும் செல்லை எடுத்துக்கிட்டு அவர் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாரு. டேய் நண்பா, எனக்கு வாழையே பிடிக்கலடா அப்படிங்கிறாங்க. டேய் கோபி, எங்கடா இருக்க, என்னடா பேசிகிட்டு இருக்க? நீ தொழிலை நொடிஞ்சு போகும்போது ராதிகா உனக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுத்தாங்க, உங்கள் அப்பாவுக்கு இந்த நிலமையில இருக்கிறதுக்கு ஆகிட்டாரு. ஆனால் நீ தான்டா அந்த ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், நீ ஏன்டா அப்படி இருக்க அப்படிங்கிறாங்க. நான் சப்போர்ட்டாக இருக்கணுமா? என்னை யார்ரா மதிக்கிறா, யார்ரா பேசுகிறா? ஆ பெற்ற தாயே என்கிட்ட பேச மாட்றாங்கடா, அந்த வீட்டுக்கு என்னால் போக முடியலடா அப்படிங்கிறாங்க. டேய் உன் மேலே கொஞ்சம் கோபம் இருக்குண்டா, அவ்வளோதான், கொஞ்ச நாள் தானடா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, இதுக்கெல்லாம் பாக்கியா தான் காரணம் அப்படிங்கிறாங்க. ஏய் உனக்கு என்ன நடந்தாலும் பாக்கியா தான் காரணமா? அவங்க ஒரு மாமாங்கிற ஸ்தானத்தை தாண்டி மகள் மாதிரி எல்லாமே செஞ்சுருக்காங்க, நீ அதை பாராட்டாமல் ஏன்டா அப்படி பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற. ஆமாடா, நீ ஏன் நண்பனா பாக்கியாவுக்கு நண்பனா அப்படிங்க. டேய் உனக்கு தாண்டா நண்பன், எங்கடா இருக்க அப்படிங்கிறாங்க. இந்த ஒயின் ஷாப்பில் இந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி வாரேன் வை, பார்ல தானே இருக்கேன், நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. டேய் என்னடா கோபி, உங்கள் அப்பா இறந்து கொஞ்ச நாள் கூட ஆகலை, ஏன் இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்க, வா கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, இன்னும் எனக்கு ரெண்டு மூணு பெக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி இன்னமும் வந்து நான் பாக்கியா நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், அணு அணுவாக நான் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. டேய் இங்கே பாரு, இவ்வளோ காலமும் உன் தொழிலை நீ வேஸ்ட்டாக பா போனது வந்து பாக்கியா என்ன செய்கிறாங்க பாக்கியா என்ன செய்கிறாங்க பார்த்து தான், இனிமையும் அதை பார்க்காத சரியா? அவங்க உன் ஃபேமிலியை பார்த்துக்கிறாங்களா, அதில் நீ ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சிட்டு விட்டுரு, அதையுமே சுற்றி சுற்றி வராத அப்படிங்கிறாங்க. இல்லைடா நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. டேய் அதெல்லாம் பிறகு பேசிக்கலாம், நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. பாரு சமாளிக்காத, நீ என் மனசாட்சி மாதிரி என் நண்பங்கிற முறையில் சொல்லுதேன். நான் நாற்பது வருஷமாக உனக்கு ஃப்ரெண்டு, நீ எனக்கு நாற்பது வருஷமாக ஃப்ரெண்டு. நான் நல்லா இருந்தால் நீ நினைப்ப, நீ நல்லா இருந்தால் நான் நினைப்பேன். ஆனால் அந்த குடும்பத்தில் பாக்கியா வந்து எனக்கு எதிராக எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டே இருக்கான், நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் நல்லா இருக்கலாமா அப்படிங்கிறாங்க. அப்போ என்னடா செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதில் தான் நான் மூளையை பயன்படுத்தணும், நான் படித்தவன்னு சொல்லி சரியா? அவள் படிக்கலை, அவளே இவ்வளோ சாதிக்கும் போது அவள் தொழிலை முடக்கி அவளை பொருளாதாரத்தில் சங்கடப்பட வச்சு எல்லாம் பாடாப்படுத்தி நாளைக்கு என் காலில் வந்து விழுத மாதிரி நான் ரெடி பண்ணணும். அது போக எங்கள் அம்மாவும் என் இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் கோபி மாதிரி ஒரு ஆளே கிடையாது, எங்கள் அப்பான்னு என் பிள்ளைகளுக்கு பூரா வரணும், பையன்னு சொல்லி எங்கள் அம்மா வரணும், இந்த கோபிட்ட மோதையே நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த பாக்கியம் நினைக்கணும், அந்த அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. டேய் கோபி முதல்ல பேசிக்கலாம் கிளம்பு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு இன்னொரு பக்கம் வேணும். ஏய் என்னடா நினச்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு ஒன்று வேணும் அப்படின்ட்டு ஃபுல்லாக அடிச்சிடுறாரு. அந்த வீட்டில் கொண்டு இறக்கி விட்றாங்க. ரொம்ப தள்ளாடி போகிறாங்க. அப்புறம் ராதிகா சொல்கிறாங்க, கோபி நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா?
ஆ பெத்த தாப்பனுக்கு உங்களை உரிய கடமை கூட செய்ய விடலை, உங்களை அந்த அளவுக்கு தான் வச்சுருக்கிறாங்க. இந்த ஊர் உலகத்தில் எப்படி இருக்கணும் அப்படி கூட தெரியாதா அப்படிங்கிறாங்க. ஏன் ஏம்மா வெளிலலாம் பார்க்குறாங்க, வீட்டுக்குள்ளே கூட்டி போய் பேசுவோம் அப்படிங்கிறாங்க. நீங்களாவது புத்தி சொல்லக்கூடாதானே அப்படிங்க. நான் சொன்னால் எங்கள் அம்மா கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் கிளம்பி போயிடுறாரு. இந்த சூழ்நிலையில் கோபி மேலே தண்ணியை கோரி ஊற்றிடுறாங்க. கோபிக்கு போதை தெளிஞ்சிருது. என்ன பாக்கியா என்ன செஞ்ச அப்படிங்கிறாங்க. என்ன செஞ்சா பாக்கியாவா, இனி பார்க்க பாக்கியா மாதிரியா இருக்குது அப்படிங்கிறாங்க. ராதிகா ஏன் தண்ணி ஊற்றுன அப்படிங்கிறாங்க. ம் இவ்வளோ போதை உங்களுக்கு தேவையா? உங்களை யாராவது மதிக்காங்களா? தண்ணி ஊற்றுறேன் பாக்கியானே, இன்னும் பாக்கியா நினப்பில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. அந்த பாக்கியா மேலே தான் கடுப்பில் இருக்கேன், அவளை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற. ஆமாம், அவளை நினச்சி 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 இப்போ பழைய பிஸ்னஸ்லாம் ஓச்சிட்டிங்க, இப்போ இந்த கிச்சனையும் ஓச்சிருங்க. ம் நானும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், அதையும் முடிச்சு விட்ருங்க, அப்புறமா சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறாங்க. ஓ ராதிகா உன்கிட்ட ஏச்சி வாங்கிறது காரணம் அவள் தான், அவளை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. எங்க தாண்டாமல் தூங்கிருங்க, மை வேறு எக்ஸாம் படிச்சுட்ருக்கா சரியா, இப்போ செல்லம் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கா அப்படி. ஆமாம் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கா, வேலையை பாருங்கள், செல்லம் ஒன்று மட்டும் பாசத்தில் பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு அவங்க ஓடல ராதிகா போயிடுறாங்க. சாப்பிடு சாப்பிட்லன்னு எதுவுமே கேட்கல. அப்போ கோபி நினைக்கிறாரு, நான் வெளில போயிட்டு வந்தாலே சாப்பிடுங்கன்னு சொல்லுவாள் ராதிகா, இவன் சாப்பிடுன்னு கூட சொல்லலை, இதுக்கும் காரணம் அவள் தான், அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக கதவை திறந்துட்டு கார் எடுக்கிறாரு. ஃபுல் போதையில் நேராக போகிறாரு. போய் ரா பாக்கியா ஹோட்டலுக்கு போகிறாரு. போய் அந்த சாவி இதில் போடக்கூடிய அளவுக்கு ஒரு ரப்பரை வந்து உள்ளே விட்றாரு. விட்டுட்டு போ சைஸ் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுக்குவோம், காலையில் ஒரு சாவி இதுக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாரு. காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே பாக்கியா வழக்கம் போல் அவங்க ஹோட்டலுக்கு போகிறாங்க. நல்லாவே வியாபாரம் ஆகுது. ஈஸ்வரியும் ஹோட்டல் வந்து பார்க்குறாங்க. எனக்கு கொஞ்சம் உங்கள் ஹோட்டலுக்கு ஓடியில் வருது நல்லா இருக்குது பாக்கியா, மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, நான் மதியம் வரலாமான்னு கேட்குறாங்க. அத்தை நீங்கள் எப்போனாலும் வாங்க, கல்லால் கூட இருங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை கல்லால் நீ தான் இருக்கணும், நான் வந்துட்டு போயிடுறேன், எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, வியாபாரம் நல்லா போதா பாக்கியா அப்படின்னு, நல்லா போகுது அப்படிங்கிறாங்க. சரி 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 நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதே மாதிரி கோபியை தன்னுடைய கிச்சனை திறந்து வச்சுட்டு நேராக போய் அந்த கள்ளச்சாவி அடிக்க போகிறாரு. அங்கே போய் இந்த சாவி அடிக்கிறாரு. சாவி அடிச்சுட்டு அதை வாங்கி வச்சுக்கிறாரு. கடையெல்லாம் மூடிட்டு நைட்டு போகிறாங்க. பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க. கோபி வீட்டுக்கு போகாமல் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் கள்ளச்சாவி போட்டு திறக்காங்க. திறக்குங்காங்க. திறந்துட்டு அங்கே ஸ்கேன் பண்ணுற மிஷினில் வந்து தன்னுடைய ஸ்கேனிங்கை ஒட்டி மா வைக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் சாப்பிட்டவங்க எல்லாமே ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாக்கியா என்ன எஸ்எம்எஸ் வரல அப்படிங்கும்போது எல்லாருக்கும் டிக் அடிக்குது, அப்போ அக்கௌண்ட்டில் ஏறி இருக்கும், ஏதோ நெட்ஒர்க் பிரச்சனை போலன்னு சொல்லி விட்டுறாங்க. இப்படி ஒரு மாதமாக அப்படியே எல்லாருமே பயங்கரமாக ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பயங்கர வியாபாரம் ஆகுது. ஒவ்வொருத்தரும் ஸ்கேன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோபி அக்கௌண்ட்டில் பணம் ஏறிக்கிட்டே இருக்குது. கோபிக்கு பயங்கர சந்தோஷம். எப்படியும் மாத கடைசியில் பணம் ஏறலன்னு முழிப்பான். பேங்கில் போய் பணம் ஏறலம்பா. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்தால் தானே மேடம் தர முடியுமாங்க. இவ தான் படிக்கலை, இவளுக்கு ஒன்றும் தெரியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். இதேமாதிரி பாக்கியா வந்து பேங்க்கு போகிறாங்க. மாத கடைசியில் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை. சார் எல்லாருமே ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, அக்கௌண்ட்டில் வரல அப்படிங்கிறாங்க. வரும்போது சொல்கிறாங்க பேங்க்கில் வந்தால் தர போகிறோமோ, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, சரிங்களா, நீங்கள் வந்து சும்மா வந்து இங்கே பேசியிருக்காங்க, வெளில போங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு மாதம் ஹோட்டல் நடத்துகிறாங்க, மூணு மாதம் நடத்துகிறாங்க, நாலு மாதம் நடத்துகிறாங்க. ஃபுல்லாக பணம் ஃபுல்லாமே கோபிக்கு போது கோபிக்கு பயங்கர அக்கௌண்ட்டில் பணம் வருது. கோபி நினைக்கிறாங்க, அவ்வளோதான், நீ வாச விட்டு தான் கடையை மூடிட்டு போகிறத தவிர உனக்கு ஒரு வழியே தெரில அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியலை. அப்போ வந்துட்டு பா பாக்கி பாக்கியா வந்து பழனிசாமி சார்கிட்ட ஒரு ஃபோன் அடிக்கிறாங்க. பழனிசாமி சார் வராரு. வந்துட்டு என்ன மேடம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி என் அக்கௌண்ட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு பணத்தை ஸ்கேன் பண்ணுறாங்க, என் அக்கௌண்ட்டில் ஏற மாட்டேங்குது, பேங்க்கில் கேட்டாலும் ஏறல ஏறலாங்கிறாங்க, ஏகப்பட்ட மாதமாக இப்படியே போயிட்டுருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கறது கூட நான் கடன் வாங்கி தான் கொடுத்துட்ருக்கேன், ரொம்ப இதாக இருக்குது சார், எப்படியாவது இதை இதை ஒரு பிரச்சனையை க நீங்கள் வந்து தான் தீர்க்கணும் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் பழனிசாமி ஒரு ஐநூறுரூவாயை ஸ்கேன் பண்ணி பார்க்குறாரு. போகுது, அக்கௌண்ட்டில் போன மாதிரி காமிக்குது. இங்கே பாக்கியம் அக்கௌண்ட்டில் ஏறலை, என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்ருக்காங்க. உடனே அவர் தெரிஞ்ச பேங்க் ஆஃபீஸர்கிட்ட பேசுகிறாங்க. பேசும்போது சார் அந்த ஸ்கேனிங் அவங்களுக்குள்ள ஸ்கேனிங்கான்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது அவங்களுக்குள்ள ஸ்கேனிங்கான இதை எடுத்துகிட்டு போய் நேராக பேங்க்கு போகிறாங்க. சார் இது அவங்களுக்குள்ள ஸ்கேனிங்கா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை இது அவங்களுக்குள்ளது இல்லை, இது வேறு ஆளுக்குள்ளது அப்படிங்கிறாங்க. அப்போ இதில் உள்ளவங்க யார் சார் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது, நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், அவங்க சட்டப்படி விசாரிப்பாங்க, விசாரிக்கும் போது தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா மேடம் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறலை, யாரோ உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி ஸ்கேனிங்கை மாற்றிருக்காங்க, சரிங்களா, இப்போ நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சார் இப்படி கூட செய்வாங்களா அப்படிங்கிறாங்க. செஞ்சுருக்காங்களா மேடம், வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்னு சொல்லிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் சட்டப்படி விசாரிக்கிறதுக்கு கேட்டால் கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு சரிம்மா நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போது இது சம்மந்தமாக பேங்க் அதிகாரிகளுக்கு இது உண்மைத்தன்மை தெரியணும், இது யாரோட ஸ்கேனிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள ஒரு பேங்க் அனுப்புகிறாங்க. அவங்க இது பண்ணி சார் வந்து இந்த பேங்க் வந்து இந்த அக்கௌண்ட்டில் உள்ளது, இந்த பேங்க்கில் வரவு செலவு வச்சுருக்காங்கன்னு எல்லா விவரத்தையும் சொல்லிடுறாங்க. அவங்க யாருன்னு பார்க்குறாங்க. அது கோபி. நேராக கோபி ஹோட்டலுக்கு போகிறாங்க. மிஸ்டர் கோபிநாத் இருக்காங்களா அப்படின்னா நான் தான் சார் அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்கள் மேலே ஒரு பெட்டிஷன் இருக்குது அப்படிங்கிறாங்க. என் மேலே பெட்டிஷனா, என் மேலே யார் சார் கொடுத்துருக்கா அப்படிங்கிறாங்க. திருட்டுத்தனம் எல்லாம் பண்ணிவிட்டு உங்கள் மேலே யார் கொடுத்துருக்காவா, பாக்கியா தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க ஹோட்டலில் திருட்டுத்தனம் பண்ணி பணத்தை நீங்கள் ஆட்டையை போட்டீங்கன்னு சொல்லிட்டு, போதுமா கோபி சார் வாங்க ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. சார் சார் நான் அப்படிலாம் ஆள் கிடையாது சார், நான் ஒரு ஜென்டில்மேன் அப்படி இப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஜென்டில்மேன், ஏது ஜென்டில்மேன் அப்படிங்கிறத நாங்கள் சிசிடிவியில் எல்லாமே பார்த்துட்டோம். பழைய பதிவுகள் வந்து ஒரு ஆள்கிட்ட இருந்துச்சு, அதையும் கைப்பற்றிட்டோம். ஒழுங்கு மரியாதையாக விசாரணைக்கு உட்படுங்க, இல்லைன்னா சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கோபி ரொம்பவே ஷாக் ஆகிறாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.